Hello friends, Akil real estate நானும் உங்கள் அருண் பேசுகிறேன். தென்காசி மாவட்டம் மங்கம்மா சாலையில் ஒரு இடம் பார்க்க வந்திருக்காங்க. இங்கே பாருங்கள், அந்த புறம் பார்த்தீங்கன்னா அமிர்தா இன்டர்நேஷனல் ஸ்கூல் இருக்குது, அதுக்கு வடபுறமும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லமணி யாதவ் காலேஜ் இருக்குது, அதுக்கு அடுத்த கீழ்புறமும். அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த இடம் தாங்க பார்க்க போகிறோம். ஒரு 28 சென்ட்டுங்க, 80 அடி ரோடு பேஸு. இந்த தார் ரோடு பேஸில் 80 அடி ரோட்டு மேலே மங்கம்மா சாலையில் 80 அடி ரோடு பேஸு. அந்த கல் இருக்குது பாருங்கள், அந்த கல்லிருந்து அப்படியே வந்து இங்கே இது வரைக்கும். இப்படி போனீங்கன்னா யூஎஸ்பி காலேஜ் வழியாக ஈனாவலுக்கு போய் அப்படியே மதுரை போயிடலாம். நேரே போனீங்கன்னா சிவராம்பேட்டை வழியாக மதுரை போயிடலாங்க. அப்படி ஒரு அருமையான இடம். வந்து 28 சென்ட்டு, 80 அடி இந்த ரோடு பேஸு. இந்த நீளம் வந்து பார்த்திங்கன்னா 153 அடிங்க. இப்படி 153க்கு 80. நம்ம இடத்துக்கு தென்புறமும் ரோடு இருக்குது, நம்ம இடத்துக்கு வடபுறமும் ரோடு இருக்குது. பாருங்கள், இந்த புறம் ரோடு இருக்குது, மூணு பக்கம் ரோடு இருக்குங்க. தார் ரோட்டு பேஸில் ஒரு 28 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. 80க்கு 153 அடி நீளம். இங்கே பாருங்கள், அந்த தார் ரோடு பேஸ்லேயே இருக்குது. பார்ட்டி வந்து சென்ட்டுக்கு வந்து 6,50,000 ரூபா கேட்குறாரு. நீங்கள் எந்த ரோட்டுக்கும் பணம் கொடுக்க வேண்டாம், உள்ள உள்ள இடம் 28 சென்ட்டுக்கு மட்டும் பணம் கொடுத்தா போதும். பார்ட்டி 6.50 கேட்காரு. நம்ம நேரில் போவாங்க, பணத்தோடு வாங்க, உட்காந்து பேசி கம்மியாக எடுத்து தரேன் வாங்க. அவர் எவ்வளோ வேணால் சொல்லட்டுங்க, நீங்கள் இடம் வச்சுருக்க அப்படி தான் சொல்லுவார். நம்ம பணத்தோடு போவோம், உட்காந்து பேசி உங்களுக்கு கம்மியாக எடுத்து தரேன். வாங்க, நேரே வாங்க. இடம் தேவைன்னா கிலோ நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டான்னு அமைக்கிருங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ எங்கள் சேனலில் இருக்குது, அதை பாருங்கள்.